உங்களுக்கு தெரியும், குறிப்பாக இலங்கையிலே தான் தமிழர்களுக்கு பிரச்சனை இருந்தது. ஈழத் தமிழர்கள் போராடி கொண்டே இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி மூன்றிலேயே கருப்பு சட்டையை போட்டு விட்டார் எம்ஜிஆர். எங்களை எல்லாரும் போட சொன்னார். அது மட்டுமல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அப்பொழுது டியூஎல்எஃப் என்று ஒரு அமைப்பு இருந்ததுங்க. அதனுடைய தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள், அவருடைய துணையார் அவர்களையும் வேலூருக்கு அழைத்துக் கொண்டு போய் பொதுக்கூட்டம் நடத்தி கொஞ்சம் பணம் வசூல் செய்து நான் கொடுத்து அனுப்பினேன். ஒரு நாள் ரெண்டு பேரையும் புரட்சித் தலைவர் கூப்பிட்டு எங்களை உட்கார வைத்து, தமிழர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், ரொம்ப நல்லதுதான், இலங்கை தமிழர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், ஆனால் தனித்தனியாக செய்யாமல் ஒரே மாதிரி செய்தால் என்ன என்று சொல்லிவிட்டு அப்பொழுது அவர் சொன்னார், கடைசி வரை அங்கே தலைவராக இருக்க போவது, தமிழர்களை வழிநடத்தப் போவது பிரபாகரன் தான், பிரபாகரனுக்கு செய்வோம் என்று சொன்னார். பிரபாகரன் அவருடைய அறையிலே ஒரே ஒரு படத்தை தான் வைத்திருந்தார், அது எம்ஜிஆர் படம் தான். தலைவர் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால், இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு நாடு வந்து விட்டிருக்கும்.
நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு?